துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிர்மலரருள் கந்த சஷ்டி கவசம் துணை. அமரரிட தீர அமரரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும், பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான கோவில் ஓசூர் நகரத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓசூர் நகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அழகன் முருகன் திருக்கோவில். இதில் வள்ளி தெய்வானை சமேதரா முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இந்த இடத்துல உள்ளே நுழைஞ்ச உடனே இடது கை பக்கத்தில் இடும்பன் சன்னதி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தொலைவு நோக்கி உள்ளே போனாக்க விநாயகர் பெருமானை பார்க்கலாம். விநாயகர் சன்னதி இருக்குது. அப்படியே பிரதட்சணமாக வந்து வரிசையில் க்யூ வரிசை இருக்குது. க்யூ வரிசையில் நிற்கிறோம் அப்படின்னாக்க நின்றுட்டு சேவிக்கும்போது முருகப்பெருமானை பார்க்கலாம். வள்ளி தெய்வான சமேதரா ரொம்ப அற்புதமாக அதி அற்புதமாக காட்சி தரார் முருகப்பெருமான். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. இங்கே அழகான ஒரு சின்ன குன்று, அந்த குன்று மேலே ரொம்ப அதி அற்புதமாக அருள்பாலிச்சுருக்கார் நம் அழகன் முருகன். முருகன் அப்படின்னாலே அழகன்னு தான் சொல்லுவான். இதில் வந்து அழகன்னு ஒரு முனைவு பேரை வச்சு அழகன் முருகன் திருக்கோவில் அப்படின்னு வச்சுருக்காங்க இந்த கோவிலுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்ரீ இடும்பன் சன்னதி. இடும்பன் வரலாறை நான் தனியாக இன்னொரு வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இடும்பன் சன்னதி வந்து பழனிக்கு அப்புறம் நான் இங்கே தான் பார்க்குறேன். இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிறது விநாயக பெருமானோட சன்னிதானம். இந்த விநாயக பெருமானை அப்படியே நீங்கள் பிரதட்சணம் பண்ணிட்டு அந்த கோபுரத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுன்ட்டு அப்படியே நீங்கள் மெதுவாக பிரதட்சணம் பண்ணிட்டே வந்தீங்கன்னாக்கா திரும்பின உடனே ஸ்ரீ அழகன் முருகன் சன்னதியோட விமானத்தை பார்க்கலாம். இந்த விமானம் பார்க்கறதுக்கு கண்கள் கோடி வேணும். அதில் இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. முகம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது இந்த மலையை சுற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒசூர் மாநகரம் எவ்வளோ அழகாக தெரியறதுன்னு பாருங்கள்.
இப்படியே பிரதட்சணமாக வந்து தான் நம்ம வந்து அந்த வரிசையில் போய் நிற்க முடியும். நம்ம முருகப்பெருமானை பார்க்கக்கூடிய அந்த வரிசையில் போய் நிற்க முடியும். இந்த கோயிலோட டைமிங், அதாவது காலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ மண்டல பூஜை நடந்துட்டுருக்கு. இப்போ மண்டல பூஜை வந்து 48 நாள், நவம்பர் 3ஆம் தேதி கும்பாபிஷேகம் ஆனதுனால டிசம்பர் பாதி மாதம் வரைக்குமே உங்களுக்கு வந்து மண்டல பூஜை நடந்துட்டுருக்கும். அது வரைக்கும் கோயிலோட டைமிங் கார்த்தால் 6:30லேருந்து மத்தியானம் 12:30 வரைக்கும் இருக்குது. சாயங்காலம் அதே மாதிரி ஒரு 5 மணிலேருந்து ஆரம்பித்து 8:30 மணி வரைக்கும் இருக்குது. 5-5:30 மணிலேருந்து ஆரம்பித்து 8:30 மணி வரைக்கும் இருக்குது. கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போகணும், அழகன் முருகனை தரிசனம் பண்ணணுன்றவங்க அந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை மண்டல பூஜைக்குள்ளே வர முடியல அப்படின்றவங்க வந்து கார்த்தால 6:30 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் கார்த்தால திறந்திருக்கும் கோவில். அதுக்கப்புறம் 5:30லேருந்து 8:30 ஆஸ் யூஷுவல் திறந்திருக்கும். ஷண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோழா போற்றி, வெண்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி. நாங்கள் இந்த கோவிலுக்கு போனது ஒரு சண்டேல போனோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. வீக் டேஸில் போனால் மேபி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். க்யூ வரிசையில் நின்று ஒரு கொஞ்ச நேரத்தில் க்யூ நகர்ந்துடுச்சு. க்யூ வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் பண்ணோம். நாங்கள் பெற்ற அனுபவத்தை நீங்களும் பெறணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து முருகனை வழிபட்டு அவரோட திருவருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.